இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் பிரச்சார பீரங்கி எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார்.
என்ன என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
என்ன என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும். நீங்க அவர் ஓடுறதுல இருந்தாலும் கமிஷன் அடிப்பாரு, அவர் போடுறதா இருந்தாலும் அவர் கமிஷன் அடிப்பாரு.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
என் கூட வந்த பெண்ணு மயங்கி பல்ஸ் கொடியா இருக்க உங்களுக்கு.
இது ஒரு அப்பட்டமான டிராமா. அந்த பெண் மயங்கி விடவே இல்லை, அது ஒரு செட்டப். அது கேமராவுடைய அப்பட்டமாக சிக்கி இருக்கு.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இதுல பாருங்க, தமிழிசை பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கருப்பு ஆடை அணிந்த ஒரு பெண் ஒயிலட் கலர் சட்டை போட்ட ஒரு பையன்ட்ட ஏதோ ஒரு விஷயத்த காதுல சொல்றாங்க. அதை காதுல வாங்கின அந்த பையன் மயங்கி விழுந்ததாக சொன்னாங்கல்ல, அந்த பெண், அதாவது நீல கலர் ஆடை போட்டிருக்க அந்த பெண்ணை கூப்பிட்டு ரொம்ப நேரமா காதுல எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த பெண்ணு கிட்ட அந்த பையன் ஒயிலட் கலர் சட்டை போட்ட அந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த கருப்பு ஆடை பெண் அவங்க வந்து சொல்ல சொன்னாங்கல்ல, அந்த பெண் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி அந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த அந்த பெண் கிட்ட சொல்ல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகுறாங்க. அந்த பையன் உடனே ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்க, ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்கன்னு கத்துறத பார்க்க முடியுது. உடனே தமிழிசை ஓடி போய் அந்த மயங்கி விழுந்த பெண்ணை பாக்குறாங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதனால அவர் எதுலனாலும் கமிஷன் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
சட்டத்தை மாற்றாமல், சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல், சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
எப்பவும் நம்ம என்ன என்ன திட்டம் வருகிறது என்று எல்லா மாநிலங்களும் எதிர்பார்த்திருப்பார்கள். டெய்லி ஒரு வீடியோ.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
முதலமைச்சர் இன்று என்ன திட்டத்தை வெளியிட போகிறார் என்று எல்லா மாநிலமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுது?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க, ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
எதையுமே சட்டை செய்யாத முதலமைச்சர் ஒரு சட்டையை மட்டும் மாத்தி மாத்தி.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கான், ஒன்னொன்னா பாப்போம்.
ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார், இன்னொரு நாள் ப்ளூ கலர் சட்டை போடுவார். சட்டையை மாத்திரம் மாத்தி மாத்தி மாத்தி.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
சட்டத்தை மாற்றாமல், சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல், சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை முதலமைச்சர் அவர்களே என்று தாழ்மையோடு கேட்டு.
இவ்வளவு நேரம் நீ பேசுறதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியம் பிடிச்சு போச்சா?
கனிமொழி அக்கா சொன்னாங்க, பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க டாஸ்மாக்ல, நாங்க வந்த உடனே இதை மூடிடுவோன்னு. ஆனா இன்னைக்கு டாஸ்மாக் துறை எந்த அமைச்சர்கிட்ட இருக்குன்னா டிரான்ஸ்போர்ட் அமைச்சர். முன்னால டிரான்ஸ்போர்ட்ல இருந்தது, இன்னைக்கு டாஸ்மாக் வச்சிருக்காரு.
இந்த ரத்த வாயால சொல்றேன், எண்ணி எட்டே நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடா அலையல நான் இந்த ஊருக்கு அடிக்கிறே விட்டுறேன்டா.
என்ன
அவர் ஓடுறதுல இருந்தாலும் கமிஷன் அடிப்பாரு, அவர் போடுறதா இருந்தாலும் அவர் கமிஷன் அடிப்பாரு.
நெக்கு சிரிப்பே வரல.
அதனால அவர் எதுலனாலும் கமிஷன் அடித்து கொடுத்து கொண்டிருக்கிறார். என்ன என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீங்க என்ன தமிழை வளர்த்திருக்கீங்க? நான் கேக்குறேன், கனிமொழி அக்காவை கேக்குறேன், அவங்க சர்ச் பார்க்ல படிச்சாங்க.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நான் அஞ்சாவது வரைக்கும் தமிழ்ல படிச்சேங்க, தமிழ் மீடியத்துல படிச்சேன்.
ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு அண்டி ஆபீஸ்ல சேர்த்திட்டாப்புல.
ஆஹா, டாப்போ டாப்பு வாசனை தூக்குதே.
அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால தம் நாங்களும் தமிழர்கள் தான், நாங்களும் கட்சியில உறுப்பினரா இருக்கிறோம், கட்சியில தலைவர்களா இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் உரிமைன்னு என்ன பேசுறதை விடுங்க.
எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டக்காட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இடம் குறைஞ்சதுன்னா அதை நாங்களும் ஒத்துக்க மாட்டோம். அதுல மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் யாருக்கும் குறையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ ஏதோ பாஜகவுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தூரம்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
அப்படியா?
நீங்க தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன, நான் கேக்குறேன், எவ்வளவு இலக்கியத்தை நீங்க படிச்சிருக்கீங்க?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
எவ்வளவு இலக்கியத்தை பத்தி பேசியிருக்கீங்க? தமிழ் பல்கலைக்கழகம் எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்குது?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எத்தனை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறீங்க? இன்னைக்கு தமிழ் வழி கல்வி எத்தனை பள்ளிகள்ல இருக்கு?
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்குதுங்க.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
டாஸ்மாக் அலுவலகத்தில் நடத்திய சோதனை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் குற்றம் நடைபெற்றதற்கான ஆதாரங்களையும் சோதனைக்கான காரணங்களையும் பதில் மனுவாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டனர். அதுவரை டாஸ்மாக் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் உத்தரவில் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாட்டுல தமிழே படிக்காம இன்னைக்கு வேலைக்கு செய்யறாங்க எப்படின்னு கேட்கிறாங்க. சும்மா தமிழ் தமிழ் வாயில பேசிட்டு இருக்கீங்க, செயல்ல ஒன்னையுமே காணும்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தானடா காமெடி பண்ணுவீங்க.
ரொம்ப குத்துத பேசுத, கோமியம் குடிச்சா கேன்சர் போகணும். டாக்டர் படிச்சுட்டு மாட்டு மூத்திரம் குடிச்சா கேன்சர் போயிடுன்னு சொல்ற அறிவுலக மேதை. இது எம்பிபிஎஸ்க்கு எப்படி வந்து தகுதி அடிப்படையில் வந்தியா? மார்க் வாங்கிட்டு உங்களுக்கு சீட்டு கிடைச்சதா? என் தானை தலைவன் கலைஞர், உன் தந்தை தமிழ் குமரி அனந்த தமிழ் படித்தார், தமிழ் பேசினார், தமிழ் புலவன்ற காரணத்தினால் அந்த கோட்டால மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுத்தவங்க இந்த தமிழ்
பெரிய சேனாதிபதி. ஆ.
புரியுதா?
எங்க கோட்டால கலைஞர் கொடுத்த கோட்டாவில தமிழ் அறிஞர் என்று சொல்லி தமிழ் கோட்டாவில வந்து டாக்டர் படிச்சுட்டு மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறதுன்னா இதை எதால் அடிக்கிறது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொரணையற்றவர்களா? இன்னும் கொஞ்சம் பேர் நாங்க உயிரோடு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போராட்டத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே நான் கிறிஸ்துவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல எஸ்எல்சி பாஸ் பண்ணோம். அன்றைக்கு போராட்டத்துக்கு போன துரைமுருகனை போன்றவர்கள், கோபாலசாமி போன்றவர்கள், எங்களை போன்ற ஒரு நாலஞ்சு பேர் தான் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்தவர்கள் எந்த அளவுக்கு இந்த நாட்டில் கொடுமை நடந்தது, எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கு. இன்றைக்கு கொண்டு வந்து மும்மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்துவோம் என்று அதுக்கு போய் யார் கையெழுத்து வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. அண்ணாமலை கூட வாங்கலாம், அரைக்குறையா படிச்சவா, அதனால அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் கோட்டாவிலே வந்த தமிழிசை கையெழுத்து வாங்குகிறது சொன்னால் வரலாறை நாம் சொல்லணும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இதுபோல இளம் பேச்சாளர் வந்திருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் தான் இனிமேல் இந்த இளைய தலைமுறைக்கு சொல்லணும். இதனால் என்னென்ன ஆபத்துன்னு பல பேருக்கு தெரியல. இங்கே கூட முன்னாலே பேசியவர்கள் வெறும் இந்தி மொழி மட்டுமல்ல, இந்த என்இபி என்று சொல்லப்படுகிற நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி என்பதில் மிக மிக கொடூரமான நிலைகள்லாம் இருக்கு. குலக்கல்வி திட்டம் மட்டுமல்ல, மூணாம் கிளாஸ்லேயே எக்ஸாம் வைப்பான், ஃபெயில் ஆகிட்டா வெளியில் வந்து வைப்பான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அஞ்சாம் கிளாஸ்ல படிப்பு எக்ஸாம் வைப்பான், ஃபெயில் ஆனா அதோட அவன் மாடு மேய்க்க போக வேண்டியதுதான்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இப்படி நம்முடைய கல்வியை, நம்முடைய அறிவை ஒழிப்பதற்கு கொண்டு வரப்படுகிற சட்டம் இது. காங்கிரஸ் பீரியட்ல இருந்தது, அறுபத்தி ஏழுக்கு முன்னால் இருந்தது. நாங்கெல்லாம் படிக்கிற போது எட்டாவதுல இஎஸ்எல்சின்னு ஒன்று எழுதணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியாது. எல்லாம் படிச்சு பட்டம் வாங்கிட்ட உடனே ஏதோ நம்ம குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் படிச்சுட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறான்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
இந்த படிப்புக்கு யார் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக இல்லை என்று சொன்னால், கலைஞர் என்ற ஒரு ஜீவன் இல்லை என்று சொன்னால் எவனும் தமிழ்நாட்டில் படிச்சிருக்க மாட்டான்.
ஏசப்பா.
எட்டாம் வகுப்புல ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, அதுல ஃபெயில் ஆயிட்டா ஒன்பதாம் வகுப்பு போக முடியாது. அதோட விட்டுட்டு வர வேண்டியதுதான். மளிகை கடையில் போய் தராசு பிடிக்க வேண்டியதுதான், இல்லைன்னா மெக்கானிக் ஷாப்ல போய் டயர் ஓட்ட வேண்டியதுதான். இதுதான் அன்றைக்கு இருந்த நிலைமை.
ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது.
என்ன?
அன்னையும் பிதாவும் உன்னறி தெய்வம்னு ஔவையார் சொன்னது எனக்கு தெரியுது.
அந்த பார் ஔவையார் கூப்பிடுறாங்க, போ தெரிஞ்சுக்கிட்டு வா.
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு.
வணக்கம் சார்.
அதை நீயே வச்சுக்க.
தேர்தலை சந்திப்பதற்கு பிஜேபி காரங்க தான் இந்த மாதிரி பின்பக்க வாசல் வழியாக வருகின்ற வருமானம் அல்லது அதானி கொடுக்கின்ற அந்த தொகையை வைத்து தேர்தலை சந்திப்பார்கள்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
இப்ப மகாராஷ்டிரா தேர்தலில் கூட கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடியை அதானி கொடுத்திருக்கிறார்.
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும். மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
திரும்பவும் நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன். கோடை காலம் இன்னும் வரல, ஆனா இவருக்கு அதுக்குள்ளேயே முத்தி போச்சு. அப்படி முத்தி போனதுனாலதான் அவரை சாட்டையால, ஒரு பஞ்சு சாட்டையால தன்னை அடிச்சுக்கிட்டாரு. அப்ப என்ன சொன்னார்? செருப்பே போட மாட்டேன்னார். அதை நிறைவேற்றுறாரா?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பே போட மாட்டேனார். நாங்க எல்லாம் சொன்னா நீ ஜென்மத்துக்கும் போட முடியாது, அறுபடை வீட்டுக்கும் பயணம் போவேன்னாரு. போனாரா?
தெய்வமே தெய்வமே தெய்வமே. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனு கேட்டுச்சாடா?
பொடி நடையா கிளம்பி பக்கத்துல இருக்கிற புதுச்சேரிக்கு போக சொல்லுங்க. அவங்களோட ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருக்கு. தடுக்கி விழுந்தா ஒவ்வொரு கடையுமே மதுக்கடைகள் தான். அங்க முதல்ல அதை நிறுத்த சொல்லுங்க.
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். இங்க வேற கை வேற நடக்குது, சொன்னா கேளு. தவறு கிவரி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
இங்க என்ன அவங்களுக்கு கண் உறுத்தலா இருக்குன்னா, அரசாங்கமே இந்த டாஸ்மாக்கை நடத்துவது என்பது மட்டும்தான் இவர்களுக்கான உறுத்தலாக இருக்கு.
முறைகேடு நடந்திருக்கு, அதுதான் நாங்க கேள்வி கேட்கறோம்.
அது அடுத்த கட்டம். அரசாங்கம் டாஸ்மாக்கை நடத்துகிறது, அரசாங்கம் டாஸ்மாக்கை நடத்துகிறது இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
தனியார் நடத்தலாம், அதானியும் அம்பானியும் நடத்தலாம், இவ பிரதமருக்கு வேண்டிய பெருமுதலாளிகள் நடத்தலாம். பட்டியல் எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கக்கூடிய டிஸ்டிலரிஸ் ஓனர்ஸ் முற்ற முழுக்க இந்த மாதிரியான பெருந்தனக்காரர்கள்.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
இவர்கள் நடத்தினா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அரசாங்கம் நடத்துகிறது. எனவே டாஸ்மாகிலிருந்தும் அரசாங்கம் தமிழ்நாடு அரசு வெளியில வரணும், தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கோயில் நிர்வாகத்திலிருந்தும் தமிழக அரசு வெளியில வரணுங்கிற ரெண்டு கொள்கை தான் இவங்களுக்கு.
வேண்டாம் அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேரு.
அதனால பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரிக்கு போய் அங்க உள்ள கடைகளை எல்லாம் அல்லது அங்க உள்ள மது புழக்கத்தை நிறுத்த சொல்லுங்கள், மக்களை திருந்த சொல்லுங்கள், அதற்கப்புறம் பேசட்டும் இவங்க.
எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் இந்த ஊழல் நாங்கள் வெளிக்கொண்டாருவோங்கிறாங்க தமிழிசை. மக்களின் பணம் சுருட்டப்படுகிறது. இது மட்டும் இல்ல, தமிழகத்தில் நடந்த அனைத்து ஊழல்களையும் நாங்கள் வெளியே கொண்டு வருவோம்.
கொண்டு வாங்க.
ஓ, வெரி குட். இந்த குணம் இருக்கா? கை கொடு.
இவங்க என்னெல்லாம் லேண்ட் வாங்கியிருக்காங்க, அறுபது கிராமங்கள் அளவுக்கு வாங்கி வச்சிருக்காங்க, எவ்வளவு கோடிகள். ஒரு குமரி அனந்தன் என்கின்ற தமிழறிஞரோட மகள், இங்க இருக்கின்ற எம்எல்ஏ ஹாஸ்டலில் வளர்ந்த மகள், மருத்துவ படிப்புக்கு கூட கலைஞர் உதவி செய்தார், அதனால் படிக்க முடிந்தது. அதுக்கப்புறம் எப்படி இத்தனை கோடிகள், அதை எண்றதுக்கு கூட எனக்கு முடியல, அத்தனை கோடிகள் அங்க இருக்கு. அபிடவிட்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு இப்ப எல்லா இடங்களிலும் அது பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அந்த நீங்கள் வாங்கி இருக்கின்ற அந்த நிலம், நீங்கள் வாங்கி இருக்கின்ற அந்த சொத்துகள், மார்க்கெட் வேல்யூ இவ்வளோ இத்தனை கோடி, ரியல் வேல்யூ இத்தனை கோடி என்பதாக அவர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த கணக்கு வழக்கு எத்தனை வங்கிகள் இந்த அம்மா வச்சிருக்காங்க, ஒரு இருபது வங்கியில கணக்கு.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன். சப்பா,
இதுல ஒவ்வொன்றிலையும் இத்தனை கோடிகள் இருக்குங்கும் போது அதற்கெல்லாம் என்ன கணக்கு இருக்கு, அதை முதல்ல சொல்ல சொல்லுங்க.
ஆமா, சொன்னாக்கள் போது பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
முதல்ல நீங்க ஒரு குற்றச்சாட்டை இப்படி கை நீட்டி சொல்லும் போது மீதி நான்கு விரல்கள் நம்மை பார்த்துதான் இருக்கின்றனங்கிறத புரிஞ்சுக்க சொல்லுங்க.
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
அதே மாதிரி மத்திய பல்கலைக்கழகம் இருக்குல்ல, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி புதுச்சேரி, அதில் நியமனங்களுக்காக இவர் செய்திருக்கின்ற அட்டூழியங்கள், ஒரு பதவியை பெற வேண்டும், ஒரு ஜாப் வேணும்னா எத்தனை அப்படின்னு கட்டணம் விதிச்சிருக்காங்க இந்த அம்மா. இவர்களுக்கு கொடுத்த பின்புதான் அங்கே பதவி நிர்ணயம் செய்யப்படுங்கிறதெல்லாம் நடந்திருக்கு.
என்னென்ன பண்ண சொல்றேன் இப்ப? எல்லா பக்கமும் வளர்ந்திருக்கிறாயா?
அதனாலதான் அந்த அம்மாவை அங்கிருந்து எடுத்த உடனே பாண்டிச்சேரியே வெடி வெடித்து கொண்டாடியது அப்படிங்கிறாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
I am Vaiko. You want to be who are you? I am Vaiko. I am a product of Anna movement. கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். New education policy that should be thrown into the dustbin.
என்ன கொடுமை சார்.
கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா? கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இன்னைக்கு ஒரு செம்ம மேட்டரை பத்தி தான் பேச போறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம வைகோ அண்ணன் நாடாளுமன்றத்துல புயல் மாதிரி சூறாவளி மாதிரி பேசி இந்த சங்கி கும்பல்களோட சங்கிலேயே திங்கு திங்குன்னு மிதிச்சு விட்டுருக்காரு.
ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் மாதிரியே சொல்றியே, பார்க்கணும் போல இருக்கே, வா காட்டு.
கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்.
அப்படி ஒரு சம்பவம் அருமையா நடந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இதை பேசுறப்பவே எனக்கு சிப்பு சிப்பா வருது.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிருக்கியா? நான் கேட்டு தொலைறேன்.
ஏன்னா அது சாதாரணமான பேச்சு இல்ல. மனுஷன் மொத்த சங்கி கும்பலையும் ஓட விட்டு அடிச்சிருக்காப்புல.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நீங்க தான்.
Mister Vaiko, your name is after Mister Ghanshyam Tiwari.
தெரியாது போல இருக்கு நம்மள பத்தி.
மதிமுக நிறுவனரும் மாநிலங்களவை எம்பியுமான வைகோ நேற்று தனது நாடாளுமன்ற உரையில் மணிப்பூர் விவகாரம், தேசிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்பு இதையெல்லாம் எதிர்த்து அனல் பறக்க பேசியிருக்கிறார்.
அடாடாடாடாடா.
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியே ஏது செய்வியே எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு. நீயா
கற்பனை பண்ணி பாருங்க, நாடாளுமன்றமே சூடு பிடிச்சிருக்கு. பாஜக கும்பல் ஒரு பக்கம் இந்தி திணிப்பு மும்மொழின்னு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு நம்ம அண்ணன் எந்திரிச்சு மைக்க பிடிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அந்த பேச்சை கேட்டு அந்த அவையே ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து போகுது. அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு பேச்சா இருக்கும் அது?
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
நான் அண்ணா இயக்கத்துல இருந்து வந்தவன் அப்படின்னு ஒரு பஞ்சு டயலாக போட்டதும் மொத்த கூட்டமும் silent.
I am Vaiko. You want to be who are you? I am Vaiko. I am a product of Anna movement.
நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான் உனக்கு என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
சங்கிகள் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, என்னப்பா இவர் ஒரு சின்ன கட்சி லீடரு, என்னத்த பெருசா பண்ணிடுவாரு, அப்படி என்னத்தான் பேச போறாரு அப்படின்னு அசால்ட்டா இருந்திருப்பாங்க. ஆனா வைகோ அண்ணன் யாரு, சாதாரணமான ஆளா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வைகோ அண்ணன் என்ன சாதாரணமான ஆளா? சங்கி கும்பல்களோட மூஞ்சில திராவிட திராவிட செம்பட்டி சாரி சம்பட்டி எடுத்து மண்டையிலேயே போடு போடுன்னு போட்டிருக்காரு.
என்னத்த இங்க உட்காந்துக்கிட்டே அங்க நடக்கிற தப்புலாம் கண்டுபிடிக்கிறான். இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படி இந்தி திணிப்பு எதுக்கு? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு மும்மொழி கொள்கை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினதுக்கு நீங்க கொடுக்கிற தண்டனையா எங்களுக்கு இந்த தொகுதி குறைப்புங்கிறது அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிறாரு.
So many people like you.
Speak on the subject.
So many, so many.
No, no, Please speak on the subject.
Hundreds and hundreds.
ஏய், சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
பாஜக காரங்க பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு போய் அடடா யாரா இவரு இந்த தாக்கு தாக்குறாரு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சொல்றீங்க? எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம் எல்லாம் இல்லை சார். என் சனங்களோட நிம்மதி. அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். அதுக்கு குறுக்க யாரு வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் தட்டி கேட்பேன்.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
நம்ம வைகோ அண்ணனோட தைரியமும் தமிழ் பற்றும் தான் செம்ம ஹைலைட். ஒரு மாநிலங்களவை எம்பியா இருந்தாலும் அவர் பேசுனது தமிழ்நாட்டோட குரலா ஒலிச்சிச்சு.
என்னண்ணே நீங்க அரசியல்ல பெரிய கிரிமினலா? நாங்க எப்படி?
எனக்கு அரசியல் ஆயிரம் எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இதே மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
நாங்க பெரியார பின்பற்றினவங்க, அண்ணாவோட படையில இருந்து வந்தவங்க அப்படின்னாலும் பாஜக கும்பல்லாம் ஒரு நிமிஷம் ஆடி போச்சு. கேள்விகள் மேல கேட்டு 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 மொத்த கும்பலையும் ஆட விட்டுட்டாப்ல.
கேனத்தனமா ஏதாவது பண்ணீங்க உங்கால் சங்கிலியே சைனு போடுவேன். எப்படி
பண்ணிடுமா இந்த ஏகாம்பரம்?
அவரோட ஒவ்வொரு கேள்வியும் அம்பு மாதிரி சங்கி கும்பல் பக்கம் பாஞ்சுக்கிட்டே இருந்தது. சங்கிகள் காலி.
கலக்கிட்டல.
சரி, அப்படி அவர் என்னதான் பேசினாரு அப்படிங்கறத பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மில்லியன் டாலர் கேள்வி ஒன்றை கேட்கிறேன். இந்த நாட்டின் பிரதமருக்கு வெளிநாட்டில் என்ன வேலை? என்ன ஐயா வேலை வெளிநாட்டுல?
என்ன கேட்ட?
அவரை பத்தி எப்ப கேட்டாலும் அந்த நாட்டுல இருக்காரு, இந்த நாட்டுல இருக்காரு அப்படிங்கிறீங்க. அவர் என்ன எல்லா நாட்டுகளுக்கும் பிரதமரா? எல்லா நாட்டுக்கும் அவரா பிரதமர்? அவர் ஏன் மணிப்பூருக்கு போகல? ஒரு பிரதமரா அவர் தோத்து போயிட்டாரியா? அப்படிப்பட்ட பிரதமருக்கு மணிப்பூருக்கு போக ஒரு நேரம் கிடைக்கலையா?
என்ன பீலிங்?
பீலிங் ஒரே பீருது பீலிங்.
மணிப்பூர் என்ன இந்தியால இல்லையா? பிஎம் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. நம்மோட P M picnic minister, picnic minister, picnic minister அப்படின்னு கோலியர்னு போட்டிருக்காரு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
எல்லா நாடுகளுக்கும் டூர் போறாரு. அப்படியே மணிப்பூர் பக்கமும் ஒரு டூர் போட வேண்டியதுதானே? அங்க போறதுக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இல்ல.
Minister means P M. Our Prime Minister means picnic minister, picnic minister, picnic minister. He is a, oh yes, he's touring all the country. He's touring all the country.
சரித்தே டேய் ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இப்படி மோடியை பத்தி பேச ஆரம்பிச்சதும் பிரதமரை பத்தி பேச வேண்டாம், இது நாடாளுமன்றத்துக்கு புறம்பானது, விஷயத்துக்கு வாருங்க அப்படின்னு துணை சபாநாயகர் குறுக்க வந்து பூந்தாப்ல. அதுக்கு நம்ம அண்ணன் வைகோ போட்டார் பாருங்க போடு. யோ, நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன் ஐயா, எதியா நாடாளுமன்றத்துக்கு எதிரானது அப்படின்னு வைகோ அண்ணன் கேட்டோன்னே மொத்த சங்கி கும்பலும், அதாவது மொத்த பாஜக எம்பிக்களும் கத்தி கதற ஆரம்பிச்சாங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
I am Vaiko. You want to be who are you? I am Vaiko. I am a product of Anna movement. I am a product of
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
சிங்கம் கர்ஜனை பண்ணிட்டு இருக்கும்போது பத்து நாய்கள் வாழை மடக்கி வாழை மடக்கி பூ இந்த காலுக்கு கீழே வச்சுட்டு குறைச்சா வாழ் வாழ்னு குறைச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
சிங்கம் வயசானாலும் சிங்கம் தான் ஐயா. நான் வைகோ, நீங்க யாரு? நீங்க யார்? நான் அண்ணா இயக்கத்துல இருந்து வந்தவன் அப்படின்னு சொன்னதும் சபாநாயகர் ஐயா அமருங்கய்யா அமருங்கய்யா அப்படின்னு பதட்டமாயிட்டாரு.
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அப்போ பேசினாரு பாருங்க ஒரு பேச்சு, ஒரு பஞ்சு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு, எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்த இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், கன்னம் கிழிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு, எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், கண்ணை கிளிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்.
ஆமா இங்க இருப்பா. ஏய் என்ன பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீ. இங்க பாரு, பிடிக்கல சொல்லி ஊரை விட்டு போயிடுறேன். இங்க பாரு. ஏய்
இங்க ஒழுங்கா கட்டுறா நாயே.
This was our War song in anti-Hindi agitation.
Hindi எதிர்ப்பு போராட்டத்தில் இது எங்கள் போர் முழக்கம்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
உடனே சபாநாயகரும் விஷயத்துக்கு வாருங்க, விஷயத்துக்கு வாருங்க, நாடாளுமன்ற விதிப்படி கொடுக்கப்பட்ட நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அமருங்க அமருங்க அப்படின்னு சொல்ல, யோ இரியா, இதுதான் நான் பேச வேண்டிய நேரம். இந்த நாடாளுமன்றத்துல இருபத்தி நாலு வருஷம் அனுபவம் இருக்கு எனக்கு.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
புதிய கல்விக் கொள்கையை குப்பையில தூக்கி எறியணும், புதிய கல்விக் கொள்கையை நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னாரு.
The edu- new education policy that should be thrown into the dustbin. The edu- new education policy that should be thrown into the dustbin.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
கடைசியில பாஜக காரங்க இந்த வைகோவை எதிர்த்து பேச முடியாது போல இருக்கப்பா, இவரை எதிர்த்து பேசுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் விட்ட கேள்விகள் எதுவுக்கும் அவங்களுக்கு பதில் சொல்ற அளவுக்கு அறிவோ தெம்போ திராணியோ இல்ல.
Most of the states, they have not agreed new economic policy. Hindi
நம்ம வைகோ அண்ணன் நாடாளுமன்றத்துல போய் ஒரு திராவிட புயலையே கிளப்பி விட்டு வந்துட்டாரு. சங்கிகள் எல்லாம் சங்கிகள் எல்லாம் அந்தோ பரிதாபம்.
எந்திரி மாமா, எந்திரி, மெதுவா எந்திரி. வண்டிக்கு போயிடலாம், வா வா, வண்டிக்கு போயிடலாம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.